விருந்தொக்கள் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது வாழ்ந்து மறைந்தோரை நினைவு கூறுதல், வாழ்வாங்கு வாழ்வோரை போற்றுதல், விருந்தோம்பல், சுற்றம் பேணல் ஆகிய கடமைகளை நிறைவேற்ற தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளல் எனப்படும் ஐவகை நெறிகளும் வாழ்வுக்கு உரியவனவாம் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நிகழ்வில் தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற ஹாஜி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்ட சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மூத்த முன்னோடிகளுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சேர்ந்து சொல்கின்ற கொள்கை என்பது ஒன்றுதான், சமத்துவமும் நல்லிணக்கமும் தான் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகள்தான் நாங்கள் எங்களுடைய குடும்ப விழாவாக கருதி நாங்கள்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒரு பக்கம் சொல்லுகிறோம் என்று சொன்னாலும் ஒட்டுமொத்தமாக இந்த உலகம் முழுவதும் படைத்த பிள்ளைகள் அனைத்து பிள்ளைகளும் அல்லாவின் பிள்ளைகள் என்று சொன்னவர் நபிகள் நாயகம். ஆக அந்த விதத்தில் தான் சக மனிதர்களிடம் அன்பை எப்படி நாம் காட்ட வேண்டும், சகோதரத்துவத்தை நாம் எப்படி போற்ற வேண்டும் என்பதை தான் நமக்கு சொல்லி சென்றவர். அதனால்தான் சக மனிதர்கள் பசியோடு இருக்கிறான்னா அவன் பசியோடு இருக்கிறத பார்த்துட்டு நீ சாப்பிடாத, அப்படி நீ சாப்பிட்டீன்னா நீ இறைவனுடைய விசுவாசி அல்ல என்று அவர் எடுத்து சொல்லுகிறார். ஆக அவருடைய அந்த பிறந்த நாளை இன்றைக்கு மிலாது நபி என்கின்ற விழாவாக நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது அது சார்ந்திருக்கின்ற இந்த ஊர்வலத்தை தொடங்கி வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கிய அனைத்து கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் என்னுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மிலாது நபி என்று சொல்லும் பொழுது நபி முகமது சல் அவர்களுடைய வாழ்க்கை போதனைகள், மனித குலம் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் சொன்ன அந்த கருத்துக்களை எல்லாம் பின்பற்றுவதற்கு உறுதிமொழி ஏற்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாளை நாம் பார்த்திட வேண்டும். அதனால்தான் இன்றைக்கு இது போன்ற நாள்களிலே அவர்கள் பாடக்கூடிய அந்த மௌலித் கீதங்கள் என்கின்ற அந்த பாடலிலே அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை, அவருடைய போதனைகளை எல்லாம் நாம் பாராட்டுகிறோம் என்று சொல்லும் பொழுது, போற்றுகிறோம் என்று சொல்லும் பொழுது, எங்களுக்கும் இந்த மிலாதி நபி நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்திற்கும் ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு நாளாகத்தான் அதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய முத்தமிழர் கலைஞரும் பேரறிஞர் அண்ணாவும் சந்தித்தது மிலாடு நபி என்கின்ற நிகழ்ச்சியில் தான் முதன் முதலாக திருவாரூரில் அவர்கள் சந்தித்தார்கள் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய இயக்கத்திற்கு மிகவும் அது நெருக்கமான ஒரு நிகழ்வாக அதை நாங்கள் பார்க்கின்றோம்.
குறிப்பாக ஒரு மிகப்பெரிய கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அடையாளம் எது தெரியுமா? சமுதாயத்திற்கு நீங்கள் ஆற்றக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு பயனுள்ள அந்த செயல்கள் தான். ஆம், அது மிலாது நபி மட்டுமல்ல, எந்த மதத்தை சார்ந்திருக்கின்ற திருவிழாக்கள் நடந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்தில் இன்னல் என்று சொன்னால் நம்மளே கண்கூடாக பார்க்க முடியும். அங்கே இருக்கவங்க மோர் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, தண்ணீர் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அது மக்கள் நலன் சார்ந்த ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று சொன்னால் அங்கே முதல்ல நின்று அந்த மக்களுக்காக உதவக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் முதல் ஆளாக வரக்கூடியது கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த நீங்கள் தான். ஏன் பல நேரத்தில் பேரிடர் காலத்தில் நம்ம பார்க்கிறோமே, அது மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி, அது தொற்றாக இருந்தாலும் சரி, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துணை முதலமைச்சராக களத்தில் இறங்கி வேலை பார்க்கும் பொழுது நம்முடைய கொள்கை எதிரிகள் எங்கேயாச்சும் ஒழிஞ்சுக்கிட்டு நம்ம மேல விமர்சனம் செய்யறதா அவங்க வேலையா இருப்பாங்க. ஆனால் கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாய மக்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? மழை வெள்ளம் சூழ்ந்துருச்சா பள்ளிவாசலை திறந்துடியா, மக்கள் எல்லாம் உள்ள போய் தஞ்சம் கூட்டும் என்று சொன்னவர்கள் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கிற மக்கள் என்பதை நாங்கள் பெருமையோடு எடுத்து சொல்வோம். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக, ஆனால் இன்றைக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு விதத்துல நம்மளை ஒதுக்கி வைத்து விட வேண்டும், இந்த நாட்டை விட்டு விரட்டிட வேண்டும் என்று பல பேர் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அப்படி ஒரு நிலை வந்தது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் முதல் இடத்துல நின்று உங்களை காக்கும் என்ற அரணாக இருக்கும் என்று சொன்னவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் என்கின்ற அந்த பெருமை நமக்கெல்லாம் உண்டு. அதனால்தான் அது வக்பு சார்ந்திருக்கின்ற திருத்த சட்டம் நள்ளிரவுல அவங்க வந்து அதை நடைமுறைப்படுத்துறாங்க. அது சார்ந்த சட்டமாக இருந்தாலும் சரி, குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே வரக்கூடிய முதல் குரல் எது தெரியுமா? நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குரல் என்பதை இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன் காந்தியடிகள் என்ன சொல்ற, ஒரு அமைச்சர், ஒரு ஆட்சி புரிகின்ற அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும், நபி பெருமான் என்னென்ன சீர்திருத்தங்கள்லாம் வகுத்து தந்தாரோ அது போன்று அவர் கடைபிடிக்க வேண்டும் சொன்னவர் காந்தியடிகள். அதனால காந்தியை எனக்கு அவங்க பிடிக்காம போயிடுச்சு. ரகுபதி ராகவ ராஜாராம் சொன்னபோது எங்க காந்தி எங்க காந்தின்னு சொன்னான். ராமனும் ரஹீமும் ஒண்ணுதாயான்னு சொன்னபோது எங்க கோட்சே எங்க கோட்சேன்னு சொல்லக்கூடிய கூட்டமாகத்தான் அந்த கூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இங்க வருகை தந்திருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற நாங்களாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உங்களோட பார்வையில் அப்படி இருக்கலாம். ஆனால் நாங்கள் அனைவருமே ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் தான், நபிகள் மதத்தை சார்ந்தவர்கள் தான், ஆனால் அம்பேத்கருடைய மதத்தை சார்ந்தவர்கள் தான், எங்களுடைய முத்தமிழர் kalaignar மதத்தை சார்ந்தவர்கள் தான். ஆக இப்படி நாங்கள் ஒவ்வொரு அண்ணன் தம்பியரோட மாமே மச்சான்னு நாம் அழைச்சிக்கிற அளவுக்கு நீங்க அந்த உறவு முறையை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் நம்மை பிரிக்கக்கூடிய சக்திகளாக சில பேர் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லும்போது சொல்லுவார்கள், கண்மூடி பழக்க வழக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கெல்லாம் எதிரானவர் நபிகள் நாயகம். அதே போன்று அவர் கொண்டு வருகின்ற அந்த சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் பின்பற்றிட வேண்டும். எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி, எத்தனை நெருக்கடி வந்தாலும் சரி, தான் கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்காமல் அதை நிறைவேற்றிய கடமை வீரர் யார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆக அப்படி அண்ணாவுடைய வழி வந்தவர்கள் நாங்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞருடைய வழியில் ஏன் இன்னைக்கு கூட சென்னை விமானம் அருகில் 65 கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு இன்றைக்கு ஆணையிட்டிருக்கார் என்று சொன்னால் அது உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, உங்கள் மீது வைக்கின்ற அக்கறை.
ஏறத்தாழ ஒரு தமிழ்நாடுடைய ஹஜ் குழுவிற்கென்று ஒரு ஆண்டுக்கான மானிய குழுக்கான அந்த மானியத்தை இன்னைக்கு 80 லட்சம் ரூபாயாக உயர்த்தி தந்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஹஜ் பயணம் மேற்கொள்கிறீர்களா, தலா உங்களுக்கு 25,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக இப்படி உங்களுக்கான ஒரு ஆட்சியாக நாங்கள் இருக்கும் பொழுது அண்ணன் தம்பி உறவோடு இன்னைக்கு பழகி கொண்டிருக்கின்ற உங்களுக்கான ஒரு அரணாக தொடர்ந்து அது இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையினருக்கு ஏதாச்சும் ஒரு இடையூறுகள் வந்தது என்று சொன்னாலும் சரி, உங்களை காக்கக்கூடிய அரணாக நாங்கள் என்றைக்குமே இருப்போம். தொடர்ந்து நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு தந்த மனிதநேயம் எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தந்த அந்த கருத்துக்களை எல்லாம் பின்பற்றுவதற்கு உறுதியேற்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் இருமுறை என்னுடைய நன்றியையும் மிலாது நபி வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான.